நாகப்பட்டினம் பிரசித்தி பெற்ற நெல்லுக்கடை மாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளை முப்பது அடி உயர சிடில் மரத்தில் ஏற்றி பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். நாகப்பட்டினத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற நெல்லுக்கடை மாரியம்மன் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழா நான்காம் தேதி கொடியேற்றும் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து இக்கோயிலில் உள்ள பரிவார தெய்வங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தன. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான காத்தவராய சுவாமி செடில் மரத்தில் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து பக்தர்கள் தங்களது குழந்தைகளை முப்பது அடி உயர செடில் மரத்தில் ஏற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். செடில் மரத்தில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான குழந்தைகளை சுற்றப்படுவதால் நாளை காலை வரை இந்நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறவுள்ளது. தொடர்ந்து நெல்லுக்கடை மாரியம்மன் கோவில் தேரோட்டம் நடைபெற்றது. தேரினை திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தனர். இதைப்போல் பக்தர்கள் மாவிளக்கு வைத்து படையலிட்டும் பால் காவடி, பன்னீர் காவடி, வேப்பிலை காவடி மற்றும் பாடை காவடி உள்ளிட்ட பலவிதமான காவடிகளோடு நெல்லுக்கடை மாரியம்மன் ஆலயத்தில் தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றி வருகின்றனர்.